மாவீரர் ஸலாஹூதீன் அய்யூபி அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து சில முக்கியமான படிப்பினைகளை, அவர்களுடைய சிறந்த பண்புகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். சுமார் 90 ஆண்டுகளுக்கு பிறகு புனித பைத்துல் முகத்தஸ் நகரை சலாவுதீன் தலைமையில் முஸ்லீம் கைப்பற்றினாங்க. அவர்கள் நடந்து கொண்ட முறை எப்படி இருந்தது என்பதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிபி 1099 சிலுவை படையினர் வந்து இந்த புனித நகரை கைப்பற்றிய போது அவங்களுடைய அடாவடித்தனங்கள், அவர்கள் நடந்து கொண்ட மோசமான முறைகளை நம்ம சற்று மேட்ச் பண்ணி பார்க்கணுங்க. மீகாட் என்ற வரலாற்று ஆசிரியர் வந்து தனது சிலுவை யுத்த வரலாறு, அதாவது ஹிஸ்ட்ரி டெஸ் குரைசைட்ஸ் என்ற நூலில் சிலுவை யுத்தக்காரர்கள் வந்து ஜெருசலேத்தில் நிகழ்த்திய கொடுமைகளை பின்வருமாறு வர்ணிக்கிறார். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடுகளுக்கும் வீதிகளிலும் முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார்கள். வீழ்ச்சி அடைந்தவர்களுக்கு ஜெருசலேத்தில் அடைக்கலம் என்று பேச்சுக்கே இடமில்லாத சூழல் நிலவியது. சிலர் வந்து கோட்டை சுவர்களிலிருந்து குதித்து மரணத்தின் பிடியிலிருந்து தப்பி ஓடினாங்க. மற்றவர்கள் மாளிகைகள், கோபுரங்கள் மற்றும் பள்ளிவாசல்களில் ஒளிந்து கொண்டார்கள். ஆனால் சிலுவை படையினருடைய பிடியிலிருந்து அவங்களால தப்பிக்க இயலவில்லை. அல்-அக்ஸா பள்ளிவாசலை காக்க முஸ்லீம்கள் தீரத்தோடு சண்டையிட்டாங்க அப்போது. ஆனால் இறுதியில் அவங்க வந்து முறியடிக்கப்பட்டார்கள். சிலுவை படையின் காலாட்பிரிவு, குதிரை பிரிவு முஸ்லீம்கள் மீது கண்மூடித்தனமான வெறியுடன் தாக்குதல்களை நடத்தினது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. உயிரை இயக்கும் மனிதர்களின் அழுகைகளும் குரல்களும் முனகல்களும் எவ்வளவோ ஒலித்தது அப்போது. பிரிட்டானியா கலைக்களஞ்சியம் சொல்கிறது ஜெருசலேத்துடைய வீழ்ச்சியை பற்றி. ஜெருசலேத்தில் நடைபெற்ற படுகொலைகள் மிக கொடூரமானவையாக இருந்தது சொல்லிச்சு. உமரின் பள்ளிவாசலை, அதாவது அல் அக்ஸா பள்ளிவாசல் வளாகம் நோக்கி சென்று குதிரைகளின் முழங்கால் அளவிற்கு இரத்த வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. அவ்வளோ பேர் கொல்லப்பட்டாங்க முஸ்லீம்கள். பச்சி இளம் குழந்தைகள் புடுங்கப்பட்டு சுவற்றில் அடித்தோ அல்லது போர் நடக்கும் இடத்திற்கு மத்தியில் வீசப்பட்டோ கொல்லப்பட்டாங்க. யூதர்கள் அவர்களது கோயில்களில் வைத்தே உயிருடன் கொல்லப்பட்டார்கள். அடுத்த நாள் வந்து இந்த கொடுங்கோன்மைகள் வந்து இன்னும் பெரிய லெவலில் நடத்தப்பட்டது. சொல்லப்போனால் தான்கிரேட் என்ற சிலுவை படை தளபதியில் ஒருவர் வந்து 300 கைதிகளுக்கு உயிர் பிச்சை அளிக்க ஒப்புக்கொண்டார். ஆனால் அவரது எதிர்ப்பையும் மீறி அவர்கள் அனைவரும் வெளியில் கொண்டு வரப்பட்டு கொல்லப்பட்டாங்க. ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் கொல்லப்பட்டாங்க. அவர்களின் உடல்கள் துண்டு துண்டாக சிதைக்கப்பட்டு அவைகளிலிருந்து குவியல்களாக காட்சி அளிச்சிச்சுன்னா பார்த்துக்கோங்க. இந்த படுகொலைகள் எல்லாம் முடிவடைந்த பிறகு முஸ்லீம் கைதிகளை கொண்டே நகரத்துடைய தெருக்கள் கழுவப்பட்டன. எந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழல், சுபானல்லா. இன்றும் மோசமாக கொல்லப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள் பாலஸ்தீன மக்கள். சிலுவை படையினர் நிகழ்த்திய இந்த கொடுமைகளுக்கு நேர் முரணான காட்சிகளை நம்ம எங்கே பார்க்கலாம்? ஸலாஹூதீன் அய்யூபி அவங்களுடைய தலைமையில் முஸ்லீம்கள் ஜெருசலேத்தை கைப்பற்றிய போது நிகழ்ந்த அந்த கருணை நிறைந்த அந்த நிகழ்வுகளை பார்க்கலாம். அதாவது ஸலாஹூதீன் அய்யூபி அவங்களுடைய வரலாற்றை எழுதிய ஸ்டான்லி லேன் பூல் அவர்கள் வந்து சொல்கிறாரு, ஜெருசலேம் வந்து தன்னிடம் சரணடைந்த போது காட்டியதை விட உச்சகட்டமான கருணையை என்ன செஞ்சார் ஸலாஹூதீன் அய்யூபி?
வேறு எப்போதும் காட்டியதில்லை. பொறுப்புணர்வு மிகுந்த தளபதிகளுடைய தலைமையில் சலாவுதீன் வந்து படைகளை ஒவ்வொரு வீதியிலையும் காத்து அத்துமீறல்கள் நிகழாதவாறு தடுத்தார். கிறிஸ்தவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டதாக எந்த ஒரு தகவலும் எங்கேயுமே வரல வரலாற்றில். நகரத்துடைய ஒவ்வொரு நுழைவாயிலையும் சலாவுதீன் கைவசம்தான் இருந்தது. மேலும் ஜெருசலேம் நகரில் பிணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் வந்து எவ்வாறு புனித நகரை விட்டு சுதந்திரம் அடைந்தவர்களாக வெளியேறுவதற்கு அனுமதிக்கப்பட்டார்கள் என்பதையும் லேன்புல் வந்து குறிப்பிடுறார் அவருடைய புத்தகத்தில். பிணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களில் தலா 1000 பேரை விடுவிக்க சலாவுதீனின் சகோதரர் மாலிக் அல் ஆதிலுக்கு இஃப்லினை சேர்ந்த 2 பாதிரிமார்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டது. இதன் பிறகு சலாவுதீன் தன் படையினரிடம் கூறியவற்றை ஸ்டான்லி சொல்கிறார் பாருங்க. சலாவுதீன் தனது அதிகாரிகளிடம் என்ன சொன்னார்னா, எனது சகோதரர் தனது தர்மத்தை கொடுத்து விட்டார், இப்போது நான் என்னுடைய தர்மத்தை கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஜெருசலேம் நகர வீதிகளுக்கு சென்று பிணைய பணம் செலுத்த முடியாத வயசானவங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் சுதந்திரமாக வெளியேறலாம் என்ற பிரகடனம் செய்யுமாறு தனது படை வீரர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்தார். என்னுடைய சாயலை நீங்கள் எங்கே பார்க்கலாம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீரால நீங்கள் பார்க்கலாங்க. மக்கா வெற்றி கொண்டு விட்ட பிறகு தன்னை தன் குடும்ப உறவினர்களை கொன்ற மக்கத்து குறைஷியர்களை மன்னித்த விதம், நபிகளார் மன்னித்த விதம், அதே சுன்னாவுடைய அடிச்சுவட்டை சலாவுதீன் அய்யூபி அவர்களிடம் நீங்கள் பார்க்கலாங்க. இந்த அறிவிப்பை கேட்டவுடன் செயின்ட் லாசரஸ் பகுதியிலிருந்து அணி அணியாக கிறிஸ்தவர்கள் தங்களுடைய இருப்பிடங்களிலிருந்து வெளியே வந்து ஜெருசலேம் நகரை விட்டு வெளியேறினாங்க. மேலும் சூரிய உதயத்தில் தொடங்கின இந்த வெளியேற்றம் வந்து இரவு வரை நீடிச்சிச்சுன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ பேர் வந்து விடுவிக்கப்பட்டாங்க. நிறைய ஏழை மக்கள் சலாவுதீனுடைய தர்மத்தால் பயனடைஞ்சாங்க. தங்களிடம் விழுந்த நகரத்தில் வாழ்ந்த எதிர்த்தரப்பு மக்களுக்கு முஸ்லீம்கள் இந்த அளவுக்கு கருணை காட்டினாங்க. சுபஹானல்லாஹ். முதலாம் சிலுவை யுத்தத்தின் போது காட்பிரியும் தான்கிரீடும் ஜெருசலேம் நகர வீதியில் 1099 நுழைந்த போது நடத்தப்பட்ட கொடூரங்களை நாம் கண்டிப்பாக நினைவு கூறணுங்க. இறந்து போனவர்கள் மற்றும் இறக்கும் தருவாயில் இருந்த முஸ்லீம்களால் நகரத்துடைய வீதிகள் நிரம்பி வழிந்தது. கதியற்ற முஸ்லீம்கள் வந்து வழிபாட்டு தலங்களில் வச்சே கொல்லப்பட்டாங்க, எரிக்கப்பட்டாங்க. நிகழ்த்தப்பட்ட படுகொலையில் சிந்தப்பட்ட ரத்தங்கள் கிறிஸ்தவத்தின் கண்ணியத்தை கரைப்படுத்தின என்று ஸ்டான்லி லேன் போல் சொல்கிறாரு. பக்கம் 230 234 தன்னுடைய புத்தகத்தில், ஜெருசலேம் நகரை கைப்பற்றிய விதம் ஒன்று மட்டுமே அவரை ஒரு தலை சிறந்த வீரராக, கருணை நெஞ்சம் படைத்த வீரராக கருதுவதற்கு போதுமான சான்றாக விளங்குகிறது என்று சொல்கிறாங்க. ஸோ ஜெருசலேமுடைய இந்த விக்டரியில் சலாவுதீன் அய்யூபி அவங்க நடந்து கொண்ட முறை இன்றைய உலகம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம்ங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உலக மக்களுக்கு முஸ்லீம்கள் எடுத்துரைக்க வேண்டிய செய்தியாக இது இருக்குது. தற்போது இஸ்லாத்தின் அடிப்படையே காட்டுமிராண்டித்தனம்தான் என்று தவறாக சோசியல் மீடியாவில் பொய்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அடிப்படையிலேயே எதிரிகளிடம் அரக்கத்தனமாக நடந்து கொள்ள இஸ்லாம் போதிக்கிறது என்று அவங்க பொய் பரப்புரை செய்கிறாங்க.
குறிப்பாக செப்டம்பர் 11 சம்பவங்களுக்கு பிறகு வலிமையாக பிரச்சாரம் செய்யப்படுது. தங்களை பெரும் அறிவுலக மேதைகள் என்று சொல்லி கொள்ளக்கூடிய மேற்கத்தியர்கள் மட்டுமல்லாமல் நம்ம ஊரில் இருக்கக்கூடியவர்களும் சிலர் சொல்லி தான் தெரிகிறாங்க. இந்த அறிவு சூன்யங்களுக்கு சாட்டை அடி கொடுப்பது போல் அமைந்தது ஸ்டான்லி லேன் போல் அவங்களுடைய வரலாற்று குறிப்புகள்.